வளர்ச்சித்துறை அலுவலர் தொழிலாளர் ஒற்றுமை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெங்கால், பீகார், மராட்டியத்தில், பெங்கால், பீகார், மராட்டியத்தில், கேரளம், ஆந்திரம், தமிழ் மண்ணில், கேரளம், ஆந்திரம், தமிழ் மண்ணில் அரசு ஊழியர் உங்கள் தியாகம் உயிர் தியாகம் வீண் போகாது தோழர்களே, வீண் போகாது தோழர்களே. வளர்ச்சித்துறை அலுவலர்களே, வளர்ச்சித்துறை அலுவலர்களே, மாநிலம் தழுவிய சாலை மறியல், மாநிலம் தழுவிய சாலை மறியல், போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். வளர்ச்சித்துறை ஊழியர்களை, வளர்ச்சி திட்டங்களை, மக்களுக்கு வரி சுமையை, மக்களுக்கு வரி சுமையை ஏற்றுகின்ற திட்டத்தை, ஏற்றுகின்ற திட்டத்தை உடனடியாக கைவிடு. புரிஞ்சு போக்க மாத்திக்கோ, புரிஞ்சு போக்கை மாத்திக்கோ. நிற்காதே, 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 எரிமலை மீது நிற்காதே, எரிமலை மீது நிற்காதே, எரிமலை வெகு நாள் பொறுக்காதே, எரிமலை வெகு நாள் பொறுக்காதே. அமைத்திடு, அமைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிதி சுமையை ஏற்றுகின்ற, நிதி சுமையை ஏற்றுகின்ற, ஊராட்சிகளை பிரிக்கின்ற, ஊராட்சிகளை பிரிக்கின்ற.
இன்றைக்கு அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் ஊரக வளர்ச்சித்துறையிலே நீண்ட கால நிலுவை கோரிக்கைகளை நிறைவேற்றி தர தமிழக அரசை வலியுறுத்தி இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களிலே இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணா ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகேவா?
அதில் ஒரு பகுதியாக இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்திலே இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இந்த 21 அம்ச நிலுவை கோரிக்கைகளை இந்த தமிழக அரசு சீர்தூக்கி பார்த்து நிதி சாராத கோரிக்கைகள் தான் இந்த கோரிக்கைகள். இதுல எந்த விதமான நிதி சார்ந்த கோரிக்கைகள் இல்லை. ஊழியர்களுடைய குமுறல்களை இந்த தமிழக அரசு கேட்டு இன்றைக்கு வளர்ச்சித்துறை ஊழியர்களுடைய பணிச்சுமைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் நிமித்தமாக இந்த தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் இந்த சாலை மறியல் போராட்டத்திலே ஏற்றிருக்கிறோம். இந்த தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்போ எங்களுக்கு இது நேற்று நாள் தான், நேற்று தான் அவங்களுடைய பீரியட் முடிஞ்சு நேற்றுல இருந்து நாங்கள் பொறுப்பு எடுத்துருக்கிறோம். இனி வரும் காலங்கள்ல எங்களுக்கு இன்னும் அதை விட பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னா கிராம ஊராட்சிகளில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி பிரதிநிதிகள் இருக்கும்போது அந்த பணிகளை அந்தந்த ஊராட்சியில செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க தனி அலுவலர்களாக அதை சேர்ந்து செய்யணும். கண்டிப்பாக மக்களுடைய தேவைகளை என்றைக்குமே ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் செய்வதில் சுணக்கம் காட்டுவதே இல்லை என்பதை தெரிவிக்கிறோம். மில்கி ராஜா சிங், மாவட்ட தலைவர்.